வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விநியோகம் குறித்து வெளியான புதிய அறிவிப்பு. அஸ்வெசும பெறும் பயனாளிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். யாழில் இரு பிள்ளைகளின் தந்தை சடலமாக மீட்பு. நாளை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தாதியர்கள் சங்கம் தீர்மானம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சியினர் கொழும்பிலும் போட்டி. வெளிநாட்டிலிருந்து பால்மாவுடன் இலங்கை சென்ற பெண்ணிற்கு நேர்ந்த கதி. போக்குவரத்து விபத்துக்களை குறைக்க நவீன தொழில்நுட்ப துப்பாக்கி காவல்துறைக்கு. யாழில் 69 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா மீட்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். தற்போதைய கழிவு கொடுப்பனவு நடைமுறையின் கீழ் எதிர்வரும் 2 வாரங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை மேற்கொள்வதற்கு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் இணங்கியுள்ளதாக எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் குமார் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய கழிவு கொடுப்பனவு சூத்திரத்தில் ஏதேனும் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு பரிந்துரை முன்வைக்கப்படுமாயின் அது தொடர்பாக ஆராயப்படும் என்று பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் குறிப்பிட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தினருக்கும் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றது. கனியவள கூட்டுத்தாபன தலைமையகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் குமார் ராஜபக்ச இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைகளுக்கு அடிமையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் தொடக்க கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களை நடத்துவதன் அவசியமும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறுபவர்களில் கூட சிலர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்களை போன்ற சமூக பாதுகாப்பு பொறிமுறையை அறிமுகப்படுத்துதல், மாதிரி சமூக வலுப்படுத்தும் கிராமங்கள் மூலம் ஸ்மார்ட் கிராமங்கள் திட்டத்தை செயற்படுத்துதல், கிராமப்புற நுண்ணிதி கடன்களின் சவால்களை எதிர்கொள்வது, மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பது மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினைகளை சமாளிப்பது குறித்து அமைச்சர்கள் ஆலோசனை குழு கவனம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மருதடி ஒழுங்கையில் உள்ள வீடொன்றில் இருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது இன்று யாழ்ப்பாணம் மருதடி வீதியில் உள்ள இந்திய துணை தூதரகத்திற்கு அருகில் உள்ள வீடொன்றில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் யாழ்ப்பாணம் பெருமாள் ஆலயத்தில் கணக்காளர் ஆக பணிபுரிந்து வரும் சூழலில் கடந்த 3 மாத காலமாக தனிமையில் வசித்து வந்துள்ளார். 41 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக நேர கொடுப்பனவு குறைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய தினம் காலை 10 மணி முதல் 3 மணித்தியாலங்களுக்கு பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு அரச தாதி உத்தியோகத்தர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அந்த சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சமன் ரத்னபிரிய, குறித்த காலப்பகுதியினுள் சகல வைத்தியசாலைகளுக்கு முன்பாக தங்களது சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார். வைத்தியர்களுடனான கலந்துரையாடலிலும் கூட அவர்கள் கோரிய கொடுப்பனவை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக அறிய முடிகிறது. எனவே தங்களுக்கு நியாயமான கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும் என கோரி நாளைய தினம் 3 மணி நேர பணி புறக்கணிப்பை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக அரச தாதிய உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பில் களமிறங்குவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி தயாராகி வருவதுடன் இதற்கமைய கொழும்பில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது கொழும்பு வாழ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் இலங்கை தமிழரசு கட்சி கொழும்பு மாநகர சபையில் ஆசனங்களை கைப்பற்றுவது தொடர்பில் கட்டம் கட்டமாக ஆலோசனை நடைபெறவுள்ளது. இது குறித்து கட்சியின் மத்திய செயற்குழுவில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் சட்டத்தரணி சீனா ரத்ன வடிவேல் சுட்டிக்காட்டினார். அதற்கமைய முதற்கட்டமாக எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்யும் பொருட்டு கட்சியின் செயற்பாட்டாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. இந்த தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட விரும்புபவர்கள் தமது முழு பெயர், முகவரி, தொலைபேசி இலக்கம், வட்டாரம், அரசியல் செயற்பாடுகளில் கொண்டிருக்கும் அனுபவம் உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய விண்ணப்பத்தை எதிர்வரும் 7ஆம் திகதிக்கு முன்னர் கிடைக்கக்கூடிய வகையில் செயலாளர் இலங்கை தமிழரசு கட்சி இலக்கம் 40 மாட்டின் வீதி யாழ்ப்பாணம் எனும் முகவரியின் ஊடாக கட்சியின் தலைமை செயலகத்திற்கு அனுப்பி வைக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டிருக்கும் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், தற்போது நாட்டில் தோற்றம் பெற்றிருக்கும் அரசியல் கலாச்சாரத்திற்கு ஈடு கொடுக்கும் விதமாகவும் கொழும்பு வாழ் தமிழ் மக்களால் நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டு வரும் கோரிக்கைக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையிலும் கட்சியினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த பெண் உட்பட இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். உடலை வெள்ளையாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் விட்டமின் அடங்கிய பால்மாவுடன் வந்த இருவரை அதிகாரிகள் இன்று கைது செய்துள்ளனர். மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து சட்டவிரோதமான முறையில் டின்னில் அடைக்கப்பட்ட 179 பால்மா டின்கள் நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த விட்டமின்களின் பெறுமதி 18 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஹொட்டகேன மற்றும் நீர்கொழும்பு பகுதிகளைச் சேர்ந்த ஆணும் பெண்ணுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்கப்பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். போக்குவரத்து விபத்துக்களை குறைக்கும் வகையில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய 30 வேக துப்பாக்கி கருவிகள் காவல்துறைக்கு கிடைத்துள்ளன. இரவு நேரங்களில் பயன்படுத்தக்கூடிய இந்த கருவியின் மூலம் 200 மீட்டர் தூரத்தில் இருந்தும் காரை பிடிக்க முடியும் என போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் சாலை பாதுகாப்பு மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் மனோஜ் ரணவாலா தெரிவித்துள்ளார். மேலும் காரை ஓட்டிய வேகம், ஓட்டுநரின் புகைப்படம், வாகனத்தின் எண் உள்ளிட்ட பல தகவல்களையும் இதன் மூலம் பெற முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை கடற்படையினர் போலீஸ் விசேட அதிரடி படையினருடன் இணைந்து யாழ்ப்பாணம் கிளிநொச்சி வத்ராயன் கடற்கரை பகுதியில் நேற்று மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது 174 கிலோகிராம் கேரள கஞ்சா தொகையானது கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இந்த கேரள கஞ்சாவின் மொத்த பெறுமதி 69 மில்லியன் ரூபாவை விட அதிகமானது என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் குறித்த கேரள கஞ்சா தொகையானது மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மருதங்கேணி போலீஸ் விசேட அதிரடிப்படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதே நேரம் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். முழுமையான காணொலிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.